இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
துளாராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்மளுக்கு இந்த ஒரு இருபத்தெட்டு நாட்கள் முன்னேற்றம் தரக்கூடிய நாட்களாக சுபம் சுபம் என்று எழுதிக்கிங்க. நம்ம ராசிநாதன் தான் இது வரைக்கும் ஆறாம் இடத்துல கிரகங்கள் கூட்டமைப்பால் சிக்கி தவிச்சிருந்தார். உச்சம் பெற்றும் வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சு நிறைய பேருக்கு உயிர் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை தரக்கூடிய அமைப்புகளும் எல்லாத்துக்கும் கண்டகதி காலம் போல் நம்ம வாழ்க்கை தரம் இருந்தது இந்த ஒரு மூன்று மாத காலங்கள். அதிலிருந்து இப்போ விடுதலை பெறுகின்ற காலமாக இந்த மாதம் இரவந்த ஒன்று ஆறாம் தேதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது நாட்கள் வாழ்க்கையின் ஒளிவட்டம் என்று சொல்லக்கூடிய ராசிநாதனே ஏழாம் இடத்துக்கு செல்வது, வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் எல்லாத்திலும் இனிமேல் தடையில்லாத அமைப்புகள் ஏற்படுத்தி தரப்போகுது. தொடர்ச்சியாக நல்ல எண்ணங்களை உருவாக்கி தரப்போகுது. முதல்ல உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, தனக்குள் ஏற்பட்டு வந்த மன அழுத்தங்கள் எல்லாமே இனி துளாராசிக்கு one by one one by one விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். மனசில் இருந்து வந்த தேக்கமான நிலைமையெல்லாம் மாறிட போது, தொந்தரவான கடன் தொந்தரவில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு வந்த ப்ராப்ளம்ஸ் அனைத்தும் தீர்ந்து முதல், அதாவது எப்படி சொல்றதுன்னா one by one one by one நல்லது நடக்கிறதுக்கான காலமாக இந்த காலம் வரும். நம்மளை பற்றி நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் நேரடியாக சென்று நேரடி பார்வையாக நம்ம துளாராசியை பார்க்குறார். ராசி ராசிநாதனை பார்ப்பது என்பது, அதுவும் இல்லாமல் குரு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அவர் வீட்டுக்கு பதினோராம் இடத்துல குரு பகவானுடைய அமர்ந்திருக்காரு. இனி அவருடைய பார்வையும் நேரடியாக விழுவதால் குருவோட பார்வையும் சுக்கிரனுடைய பார்வை நேரடி பார்வையில் கலத்திரம் என்று சொல்லக்கூடிய திருமண வாய்ப்புகள் உடனுக்குடன் தேடி வரக்கூடிய காலம். திடீர் திருமண வாய்ப்புகளும் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்பட போகிறது. காதல் திருமணங்கள் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய நாட்கள். போன ஆண்டு நடைபெற வேண்டிய திருமணமே இந்த ஆண்டு நடைபெறாமல் முன்னு போச்சு சாமி. அதில் ஆரம்பித்து இன்னமும் எனக்கு காதலில் பிரேக்கப் ஆயிடுச்சு, திருப்பி தொடர முடியல சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய பாதையை வழிவகுத்து செல்லப்போகுது. உங்களுக்கான வளர்ச்சி இனிமேல் தடையில்லாமல் இருக்கும். தடையாக இருந்த என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் இந்த மாதமே இந்த இருபத்தெட்டு நாட்களுக்குள் ஓரளவுக்கு ப்ளீஸ் பண்ண, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா வேகம் எடுத்து எல்லாத்தையும் செய்து முடிக்கக்கூடிய காலமாக அமையப் போகின்றது.
ஒவ்வொருடைய வேலையே இனிமேல் தொடர்ச்சியாக, ஒவ்வொரு வேலை நம்ம எடுக்கிறோம்னா அந்த வேலையில் தொடர்ச்சியாக வெற்றி காண்பது என்பது தடையில்லாமல் வரும். ஒரு வேலை எடுக்க போகிறோம், வேலையை எடுத்து செய்யறதுக்கான அமைப்புகள் எதுக்கு முன்னே எந்த வேலை எடுத்தாலும் தடை தடை என்று மட்டுமே இருந்திருக்கும். எதுக்கு எடுத்தாலும் ஒரு தடை, எதுக்கு எடுத்தாலும் ஒரு போராட்டம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு சண்டை சச்சரவு, இப்படி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த துளாராசிக்காரங்க அனைவருக்கும் இனி நிம்மதி தரக்கூடிய அமைப்பு one by one one by one வருவதை இனி கண்கூடாக பார்க்கலாம். எந்த வேலையிலும் இனி தடை என்பது இருக்காது. எந்த சூழ்நிலையும் உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேலோங்கக்கூடிய காலம் மட்டுமே இனி கீழ்த்தள்ள தள்ளக்கூடிய அமைப்புகள் கிடையாது. ஒரு பணி செய்தால் அந்த பணியில் வெற்றி பெறணுமா? கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அரசாங்க உத்தியோகம் கிடைக்க வேண்டுமா? கிடைக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. அதுக்கு உயர்தியாக சொல்ல கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலை வாய்ப்புகளாகட்டும், தொழில் முன்னேற்றத்துமாகட்டும். நான் சுயதொழில் செஞ்சிட்ருக்கேன் ஐயா, வேலை வாய்ப்பில் நான் அடிஷ்னலாக செய்யலான்னு இருக்கேன், நான் விரிவாக்கம் பண்ணலாம் இருக்கேன், ஒரு பிஸ்னஸுக்கு இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன்னா கண்டிப்பாக எடுத்து நடத்தலாம். பகவானுடைய அமைப்பில் சுக்கிர பகவானுடைய அமைப்பு நன்றாக இருப்பதால் நம்ம மேலே ப அதுக்கு தேவையான அளவுக்கு மூலதனம் என்று சொல்லக்கூடிய பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பாக நம்மளுக்கு கைகூடக்கூடிய காலம். கேட்டிருக்கேன், லோன் கேட்டிருக்கேன் சுவாமி, வங்கியில் வங்கியில் லோன் கேட்டிருக்கேன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய பாக்கியம். நான் பூமி சார்ந்த விஷயத்தில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், கட்டடம் சார்ந்த விற்பனை என்று சொல்லக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு செஞ்சிட்ருக்கேன், அதில் பெரிய லெவலில் வரணுமே, கண்டிப்பாக வரலாம். அரசாங்க உத்தியோக தரப்புக்காக நான் வேலை செய்துட்ருக்கேன் ஐயா, அது எப்பொழுது கிடைக்குமா? எனக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய மூலதனம். அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குதோ அவை தடைகள் அனைத்தும் one by one one by one விடுவதை, விலகி விடுவதை, வழி விடுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். தடையில்லாத வாழ்வு, தடையில்லாத உணவு, தடையில்லாத அமைப்பு. ஹோட்டல் ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறேன் சுவாமி, இப்போ தான் அந்த எண்ணம் எல்லாம் உருவாகுதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அந்த உணவு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நன்றாக இருக்க போது. ஏன்னா சுக்கிர பகவான் எங்கே அமர்ந்திருக்காருன்னா செவ்வாய் வீட்டில் அமர்ந்திருக்காரு. கட்டடம் கட்டடம் சார்ந்த விஷயங்கள், உணவு, மருந்து, இந்த விற்பனை, இந்த துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இனி டவுன் ஸ்டேஜ் என்பது இல்லாமல் தடையில்லாத வாழ்வு மேலோங்கக்கூடிய காலம். அவர் வீட்டுக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. இனி நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளும் பெரிய வெற்றி தரும். சுக்கிரனுடைய பார்வை நேரடியாகவும் குரு பகவானுடைய பார்வையும் நேரடியாகவும் விழத்தால் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த தடைகள் அனைத்தும் விலகி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போகின்றது. ஒன் பை ஒன் துளாராசி இனி வெற்றி வாய்ப்பினை நல்கக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. ராசிநாதன் வெளியே வந்ததே பெரிய நன்மை. உச்சத்திலிருந்து வெளியே வந்ததே சங்கடத்தும் சனி பகவானும் இந்த ராகு பகவான் கூட்டணியில் இருக்கும் பொழுதெல்லாம் தொந்தரவு, எதையும் செயல்படுத்த முடியாமல் அதனுடைய கிடப்பிலே போட்டிருந்தது. இனிமேல் கிடப்பில் போட்டது அனைத்தும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை பெறப்போகிறது. ஒவ்வொரு வேலையிலும் தடை கொடுத்திருந்து இனிமேல் அந்த தடையில்லாத வாழ்வு துளாராசிக்காரங்க வாழ போகிறாங்க. சில பேருக்கு இந்த குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய சித்திக்கக்கூடிய காலம் உருவாகப்படும். திருமண வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அதாவது தொலைதூர பயணத்தில் நாம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வெளியூரில் போனால் வெற்றி கிடைக்குமா, நான் வெளிநாட்டில் போனால் வெற்றி கிடைக்குன்னா அந்த வாய்ப்புகள் இனிமேல் அந்த செயல் திட்டங்கள்லாம் உருவாக்கி தரப்போகுது. வேலை வேலை சார்ந்த விஷயங்கள், வீடு வீடு சார்ந்த விஷயங்களாகட்டும், குடும்பம் சார்ந்த விஷயங்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், குழந்தைகள் கல்வியாகட்டும், உங்களுடைய வாழ்வாதாரமாகட்டும், உங்களுடைய வேலை வாய்ப்புகளாகட்டும், எல்லாம் இனிமே இனிதாக அமையக்கூடிய காலம்தான். ராசிநாதன் அங்கே உச்சம் பெற்று இருந்து வக்கரம் நிவர்த்தி அடைந்து விட்டார். இனி கவலை இல்லை. மேஷத்தில் வந்த பிறகு உங்களுடைய நேரடி பார்வை ஏழாம் பார்வையாக உங்களை பார்க்குறாரு. தோஷங்கள், திருமணங்கள், காதல் திருமணங்கள் எல்லாம் இனிமேல் சக்ஸஸ் the life அப்படின்ற மாதிரி உங்கள் வாழ்வில் எல்லாத்திலும் இனிமேல் ஒரு உறுதியளிக்கக்கூடிய காலம். பொருளாதார மேன்மையாகட்டும், கூடுதல் கவனமாகட்டும், எல்லாமே இனிமேல் வெற்றி தரக்கூடிய காலமாக துளாராசிக்கு இனிதே ஆரம்பிக்கின்றது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த வெற்றிவேலன் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா திருத்தணிகை சென்று வர இந்த சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வயானை சுப்பிரமணிய சுவாமியை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.